அனைத்து மக்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முருகனின் அருளால் நீ வரும் இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எல்லா மக்களுக்கும் மிகப்பெரிய வெற்றியையும் சந்தோஷத்தையும் பாக்கியத்தையும் தரும் என்று சொல்லிக்கொண்டு நலமாய் வளமாய் வாழ்க. முருகப்பெருமான் அருளால் நம்முடைய உரையை, புத்தாண்டு உரையை தொடங்குவோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு நினைச்சிட்டு எல்லா மக்களும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சந்தோஷத்தை தரும். எல்லா தாய்க்கும் எவ்வளவு வேதனை அனுபவித்தாலும் குழந்தை பிறந்து அந்த குழந்தையுடைய முகத்தை கண் கண்டால் அவர்களுடைய மொத்த வேதனையும் மாறிவிடும். அதை உலகத்தில் அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையற்ற சந்தோஷம் வேறு இல்லை என்றே சொல்ல முடியும். அவ்வளவு சந்தோஷம். அதுல அத அளவுக்கு ஒரு சந்தோஷம் எப்படின்னா, தன்னுடைய மகன் மிகப்பெரிய அறிஞன் என்று சான்றோர்களால் ஊர் மக்களால் போற்றப்படும் பொழுது இந்த தாய்க்கு கிடைக்கும் என்பது உண்மை. அதைத்தான் திருவள்ளுவர் ஈன்ற பொழுதின் பெரிதுவைக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டதாய் என்று சொல்கிறார். அடுத்து தந்தை. தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். அதாவது ஒரு தந்தையாகப்பட்டவர் தன் மக்களை எவ்வாறு, அவருடைய கடமை என்ன என்றால், இந்த அவயத்தில் என்றால் இந்த உலகத்தில் தன் மக்களை ஒழுக்கம், உயர்வு, சரியான கல்வி முறை எல்லாம் கொடுத்து இந்த பூமியில் இந்த சமுதாயத்திற்கு முன்னோடியான ஒரு நல்ல குழந்தையை வளர்த்து இந்த உலகிற்கு கொடுப்பதே தந்தையின் மிகப்பெரிய கடமையாகும். அதுபோல் மகன் மக்கள் பெற்றோருக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்று எடுத்துக்கொண்டோமானால், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை எண்ணூற்றாம் கொள் எனும் சொல். அதாவது குழந்தைகள் பெற்றோருக்கு என்ன, தந்தைக்கு என்ன செய்யணும்னா, இந்த உலகத்துல இவனை போல ஒரு நல்ல மனிதன், ஒழுக்கமான மனிதன், இவனை போல ஒரு திறமைசாலி இல்லை என்று சொல்லும் அளவிற்கு வளர்ந்து தன் த தந்தையை தந்தையின் பெயரை தன் தந்தையின் எண்ணத்தை நிறைவேற்றும் நல்ல மக்களாக இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அதாவது மணல் பாங்கான இடத்தில் ஆற்றுப்படுகையில் ஒரு கை நம்ம கை கொண்டு மண்ணை தோண்ட தோண்ட எந்த அளவுக்கு தண்ணீர் ஊற்று ஊறுகிறதோ அதுபோல் தெளிவாக கற்றுக் கொடுப்பவரையானால் அந்த சிஷ்யனுக்கு அவன் படிக்க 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 அவர் அவனுடைய எண்ண அலைகளும் இந்த குருவின் பாதையில் அவருடைய சொல்படி இருக்குமே இருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய ஞானம், மிகப்பெரிய ஒரு கற்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் அவன் கற்றுத் தருவான் என்பது நிச்சயம் என்று குறள் சொல்கிறது. தன்னெஞ்சி ஞானத்தார் கேட்கின் பிறநெஞ்சி ஞானம் அறியும். நமக்கு நம்முடைய குருவை முழுமையாக மதித்து குருவிற்கு கீழ்ப்படிந்து அவருடைய எண்ணம் போல் ஒரு சிஷியன் வாழ்கிறான் என்றால் அவன் அறியாமலே அவனுக்கு குருவிடமிருந்தும் பிரபஞ்சத்திடமிருந்தும் மிகப்பெரிய ஞானம் கிடைக்கப்பெறுவான். இதுதான் குரு வணக்கம் என்பது. குருவை மதிப்பவன் மட்டுமே இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஞானவானாக ஆக முடியும் என்பது திண்ணம். எல்லாவற்றையும் சொன்ன திருக்குறள் ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. அதாவது உருவசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடு. கொடும் பசி, பசி துன்பம், பகை, அண்டை நாட்டிடத்தோ அல்ல உட்பூசலோ இல்லாமல் அல்லது பசி துன்பத்தில் இல்லாமல் மக்களை வாட்டி வதைக்காத அவர்களுக்கு முடிந்தவரை உண்மையான சேவை செய்ய, முடிந்தவரை சேவை மனப்பான்மை உள்ளவர்களாக மட்டுமே இருந்து அந்த நாட்டை ஆட்சி செய்தால் மட்டுமே இந்த நாடு செழுமையான நாடாக இருக்க முடியும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த புத்தாண்டில் நான் சொல்லும் ஒவ்வொரு ஒருத்தருடைய எல்லாருடைய கடமைகள் என்ன என்பதை பற்றி திருக்குறளை சொல்லியதை மட்டுமே நான் நாம் பேசியிருக்கிறோம். இது திருக்குறளில் சொன்னது மட்டுமில்லை, நம் வாழ்வில் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் தனக்கான நடைமுறைகளில் அவனவன் கடமையை உணர்ந்து அதை முறையாக நம்ம பின்பற்றி வந்தோமே ஆனால் நிச்சயமாக அவனுக்கு கர்மாவும் குறையும், அவனுடைய எதிர்காலமும் நன்றாக இருக்கும், அவனுடைய குடும்பமும் சந்தோஷத்தில் கிடைக்கும். நாம் பின்பற்றும் வழிகளை மட்டுமே நம்மளை தொடரும் ஒரு குருவாக இருந்தால் அவனுடைய பின்பற்றும் சிஷியர்கள் அந்த குரு என்ன எப்படி நடக்கிறார் என்பதை பெரும்பான்மையான குரு சிஷியர்கள் பின்தொடர முயல்வார்கள். அப்படித்தான் நம்முடைய ஒரு குடும்பத்தில் தந்தையர் என்ன செய்கிறார்கள், அவர்களுடைய நடைமுறை என்ன, அவர்கள் எவ்வாறு ஒழுக்கத்துடனும் ஆன்மீகத்தில் எப்படி இருக்கிறார்கள் அல்லது வாழ்வியல் முறையில் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தன்னுடைய குழந்தைகள் நம்மளை கண்டுதான் வளர்வார்கள். அதுபோல் தா தாய் தாய்மை என்பது பாசம், அன்பு. இது எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதை நம்முடைய குழந்தைகள் பார்த்து பின்பற்றுவார்கள் என்பதால் எல்லா மக்களும் அவரவர் கடமையை முறையாக செய்தோமேயானால் நமக்கு வரும் காலங்கள் அனை எல்லாம் நன்மையே நடக்கும் என்று சொல்லி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் இந்த புத்தாண்டில் நாம் எல்லோரும் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நேசிப்போம்.
எல்லோரையும் நம் உறவினர்களாகவே நேசிப்போம். நம்மால் முடிந்தவரை எல்லா உயிர்களுக்கும் நன்மைகளை செய்வோம். நம்மால் என்ன முடிகிறதோ அவ்வளவு இந்த உலகிற்கு, நம்மை தாங்கிக் கொண்டிருக்கும் இந்த பூமிக்கு ஒரு நன்றியே சொல்வோம் என்று சொல்லிக்கொண்டு, பஞ்ச பூதங்களையும் வணங்கிக் கொண்டு, நம் முன்னோரான முருகனையும் வணங்கி நலமாய் வளமாய் வாழ்க.